ஏதாவது ஒரு ராசி மிகப்பெரிய யோகத்தை அடையும் இல்லையா? அந்த அமைப்பு இப்போது பன்னிரெண்டு ராசிகளிலேயே துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் நிச்சயமாக உண்டு. ஆறு ஒம்பது பதினோரு ஆகிய மூன்று நல்ல இடங்களில் மூன்று கிரக பயிற்சிகளுமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஆக ஓஹோ தான் போங்க, ஒரே வார்த்தையில் முடிச்சிடலாம், எல்லாம் கிடைக்கும். ராசிநாதன் செவ்வாய் நீச்சத்தில் இருப்பது என்பது விருச்சிகராசிக்காரங்களை லேசாக ஒரு மாதிரி ஷேக் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஒரு மு முக்கியமான அமைப்பாக பார்த்தீங்கன்னா முதல் ஆறு மாதங்களுக்கு கிணத்துல போட்ட கல் மாதிரி எதுவுமே நல்லா இல்லாமல் தான் இருக்கும். இப்போ ஜிக்ஜாக்காக இருக்குது பார்த்தீங்களா, ஜான் யாருன்னா முளம் வழுக்குது அப்படிங்கிற மாதிரியான கதையில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு எல்லாம் நிறைவாக ஒரு நிரந்தரமான குரு தன்னுடைய ராசியை தானே பார்ப்பது என்பது மிகப்பெரிய யோக பலன்களை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. கடன், நோய், வம்பு, வழக்கு, எதிரி, அசிங்கம், கேவலம் போன்ற அத்தனை அமைப்புகளையும் தவிர்க்கக்கூடிய அமைப்பில் ஏழாம் இடத்துல குரு பகவான் வந்து உட்கார்றதுனால Temple Xpress நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். இனிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். துலாம் துலாம் ராசிக்காரர்கள் பன்னெண்டு ராசியிலேயே துலா ராசிக்காரர்களுக்கு தாங்க யோகம். ஏதாவது ஒரு ராசி மிகப்பெரிய யோகத்தை அடையும் இல்லையா? அந்த அமைப்பு இப்போது பன்னிரெண்டு ராசிகளிலேயே துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் நிச்சயமாக உண்டு. என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி ஆறாம் இடத்திற்கு மாறப்போகிறார். ஆறாம் இடத்திற்கு அவர் மாறப்போவது முப்பது வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடியது. ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி மிகப்பெரிய யோக பலன்களை செய்வார். ஆக மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி நடக்க இருக்கின்ற சனி பெயர்ச்சி மிகப்பெரிய யோக பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்துடுது. அதே போலவே இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அப்படியே இன்னொரு இடத்துக்கு மாறுறார். எந்த இடத்துக்கு மாறுறார்னா ஒன்பதாம் இடத்துலேருந்து மாறி ராசியை பார்க்க போகிறார் மே மாதம் பதினோராம் தேதியிலிருந்து. அதுவும் ஒரு மிகப்பெரிய யோக அமைப்பு. ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னா கேது பதினோராம் இடத்திற்கு வரப்போகிறார். அப்போ ஆறு ஒம்பது பதினோரு ஆகிய மூன்று நல்ல இடங்களில் மூன்று கிரக பயிற்சிகளுமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ராகுகேது பயிற்சியில் கேது பதினோராம் இடத்திற்கு வர்றது, குரு பயிற்சியில் குரு ஒன்பதாம் இடத்திற்கு வர்றது, சனி பயிற்சியில் சனி ஆறாம் இடத்திற்கு வர்றது. ஆக ஓஹோ தான் போங்க, ஒரே வார்த்தையில் முடிச்சிடலாம், எல்லாம் கிடைக்கும், எல்லாம் நடக்கும், சந்தோஷம் குடும்பத்தில் இருக்கும், முகத்தில் இருக்கும், புத்துணர்ச்சி இருக்கும், எல்லாம் நல்லாயிருக்கும். ஆக இதை வந்து முயற்சிகள் எல்லாம் பலிக்கும். என்ன முயற்சி? அவரவருடைய தொழில், வேலை, வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகள் என்னென்ன ஜீ ஜீவன அமைப்புகள் இருக்கிறீங்களோ அதிலெல்லாம் தொட்டது தொடங்கக்கூடிய நல்ல அமைப்புகள். கடன் கேட்ட இடத்துல கிடைக்கும். அந்த கடனை விருத்திக்காக செலவு பண்ண முடியும், வீடு கட்ட முடியும், வாகனம் வாங்க முடியும். அவரவருடைய வயதிற்கேற்றாற்போல ஒரு கல்வியில் இருக்கக்கூடிய பின்தங்கி இருக்கக்கூடிய இளைய பருவத்தினர் கூட நல்லா படிக்க முடியும்.
மேற்படிப்பு படிக்க முடியும். பெண்களுக்கு ஆண்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய அமைப்புகள் நன்றாக உண்டு. ஏற்கனவே திருமணமாகி பிரிஞ்சிடலாமான்ற எண்ணத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு கூட அந்த பிரிவினைகள்லாம் வராது. வழக்கில் ஜெயிக்க முடியும், வெற்றிகள் கிடைக்கும், தொழில் முன்னேற்றம் நன்றாக இருக்கும். வியாபார அமைப்புகளில் இதுவரைக்கும் இருந்து வந்த போட்டியாளர்கள் விலகக்கூடிய தன்மை இருக்கும். ஒரு ரூபா போட்டால் பத்து ரூபாய் எடுக்க முடியும்ன்றது நல்லாயிருக்கும். சோசியல் மீடியாவில் துளாராசிக்காரங்க நல்ல பேர் எடுக்க போகிறீங்க. எல்லாருக்குமே இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, யூடியூப் போன்ற விஷயங்களை சாதிக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்கள், பிரபலம் அடையணும்னு என்ற எண்ணத்தில் கலைத்துறையில் அங்கே இங்கே மீடியா துறையில் வாய்ப்பு கேட்டு இருக்கக்கூடிய துளாராசிக்காரர்கள் எல்லாருக்குமே அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய துளாராசிக்கு சுருக்கமாக தாங்க சொல்லுவேன். மூணு பன்னிரெண்டு ராசிகள்லேயே மூணு பெயர்ச்சிகளும் துளாராசிக்கு மட்டுமே பொருத்தமாக அபரிமிதமான நன்மைகளை செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கின்றன. ஆகவே வயதிற்கு ஏற்றாற் போல நல்ல பலன்கள் மட்டுமே துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்கும். இந்த மூன்று பெயர்ச்சியும் இப்போ நான் சொன்ன மாதிரி சனி ஆறில் வருவது, கேது பதினொன்னில் வருவது, குரு ஒன்பதில் வருவது என்பது எப்போதோ ஒரு முறை வரக்கூடிய ஒரு நல்ல நிகழ்வு. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அத்திப்பூத்தார் போல வந்திருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. ஆகவே எதையும் தைரியமாக செய்யுங்க. இவ்வளவு நல்லா இருக்குங்க, நான் எனக்கு என்னங்க நல்ல நேரம் வந்துருச்சுங்கன்னு சொல்லிட்டு போர்வையை போத்திக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே படுத்து கிடந்தால் எதுவும் நல்லது நடக்காது. அங்கங்கே அந்த வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்கிற இடத்துல சாப்பாடு மட்டும் வரும். நீங்கள் முயற்சிகளை செய்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த முயற்சிகளுக்கு ஏற்றாற் போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மிகப்பெரிய யோக பலன்களை கொடுக்கக்கூடிய நல்ல நிலைமையில துளாராசிக்காரர்களுக்கு இருக்குங்க. துலாத்திற்கு தொட்டது துலங்கக்கூடிய நல்ல ஆண்டு இந்த ஆண்டு. விருச்சிகம். விருச்சிகராசிக்காரர்களுக்கு ரெண்டு பிரிவாக சொல்லுவேன். முதல் ஜூன் மாதம் வரைக்கும் உங்களுடைய ராசிநாதன் கடுமையான அமைப்பில் இருக்கிறார். நீச்சம், வக்ரம் போன்ற பலவீன அமைப்புகளில் இருக்கிறார். ராசிநாதன் செவ்வாய் நீச்சத்தில் இருப்பது என்பது விருச்சிகராசிக்காரங்களை லேசாக ஒரு மாதிரி ஷேக் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஆனால் ஒன்று, வருடத்தின் முதல் அஞ்சு மாதங்கள் மே மாதம் வரைக்கும் குரு பகவான் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறனால பெரிய பிரச்சனைகள் எதுவும் வந்துடாது. அதாவது சாதகமும் பாதகமும் கலந்து நடக்கும்னு சொல்ல வரேன். ஒரு நாள் நல்லா இருந்ததுன்னா இன்னொரு நாள் வந்து ஒரு மாதிரி மனசு டல்லாக இருக்கும். அதுக்கடுத்த நாள் அதை அப்படியே அப்படியே டக்குன்னு உஷாராக எந்திரிச்சு எந்திரிச்சு அப்படியே செய்யக்கூடிய அமைப்புகள் தான் உண்டு. இப்போது நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி வந்து ஐந்தாம் இடத்திற்கு போகிறார். நான்காம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியாக இருந்தவர் இந்த பிரச்சனைகள், அதாவது தொழில், வேலை, வியாபாரம் போன்ற அமைப்புகளில் இருந்த பிரச்சனைகளை தீர்த்து அஞ்சாம் இடத்துல யோக பலன்களை கண்டிப்பாக செய்வார். அஞ்சில் இருக்கின்ற ராகு இப்போது அப்படியே கீழிறங்கி நான்காம் இடத்துலையும் பத்தாம் இடத்துல ராகு கேதுக்கள் வர்றது எப்படி ஒன்றும் பெரிய கஷ்டங்களை செய்யக்கூடாத ஒரு அமைப்பு. ஆகவே ஒரு மு முக்கியமான அமைப்பாக பார்த்தீங்கன்னா முதல் ஆறு மாதங்களுக்கு கிணத்துல போட்ட கல் மாதிரி எதுவுமே நல்லா இல்லாமல் தான் இருக்கும். எதையும் ஒன்றுக்கு நான்கு முறை முயற்சிகளை செய்யக்கூடிய அமைப்புகள் இருக்கும். பிற்பாடு பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்திற்கு குரு வருவது ரெண்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய அமைப்புள்ள இருக்குது. அப்போ எட்டு பன்னிரெண்டாம் இடங்கள் சுபத்துவத்தை அடைகின்றன. ரெண்டாம் இடத்தமாகிய தன விட்ட குரு பகவான் பார்க்க போகிறார். அப்போ ஜூன் மாதத்திற்கு பிறகு மாறக்கூடிய அத்தனை அமைப்புகளையும் காசு பணம் சம்பாதிக்க போறீங்க.
ஏதாவது கஷ்டப்பட்டாலும் காசு பணம் வரும், கஷ்டப்பட்டு தான் வரும். சும்மா எல்லாம் இங்கே யாருக்கும் காசு வந்துடுறதில்ல. கஷ்டப்படுவீங்க, ஆனால் அதுக்கேற்ற மாதிரியான பண வரவுகள் இருக்கும். வெளிநாடு வெளிமாநிலம் போக வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் முயற்சிகள் இருக்கக்கூடியவர்களுக்கு பாஸ்போர்ட், விசா போன்றவைகள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். இது வரைக்கும் அம்மா அப்பா அனுமதி கொடுக்கல, தனியாக எப்படி அனுப்புறதுன்னு கொஞ்சம் யோசனை பண்ணுறாங்க. அலுவலகத்தில் கூட கொஞ்சம் யோசனைகள் இருக்குது. இந்த மாதிரியான ஆட்கள் இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே உங்களுக்கான வெளிநாட்டு வெளிமாநில தூர இடங்களுக்கு போகக்கூடிய அனுமதிகள் கிடைக்கும். அமெரிக்கா, ஐரோப்பா போன்ற இடங்களில் விசா கிடைக்கும். ஒரு அமெரிக்க விசா எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க, ஜெர்மன் மாதிரி இல்லை இங்கிலாந்து மாதிரியான இடங்களுக்கு போகணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே அதற்கான பயண அனுமதிகள் கிடைக்கக்கூடிய நல்ல ஆண்டாக தூர பயணங்கள் அடிக்கடி ஏற்படக்கூடிய. இப்படி வெளிநாட்டுக்கு போகலைங்க, நான் உள்நாட்டிலே இருக்கிறேங்க, வருஷத்தில் ஒரு எட்டு மாதம் ட்ராவல்லையே போகும். அந்த ட்ராவல் உங்களுக்கு நல்லா இருக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. கல்யாணம் ஆகாதவர்களுக்கு ஜூன் மாதத்திற்கு பிறகு கல்யாணம், ஜூன்லேருந்து அடுத்த வருஷ கடைசிக்குள்ளே கண்டிப்பாக இளைய பருவத்தினருக்கு ஒரு இருபத்தஞ்சி இருபத்தெட்டு வயசு தாண்டினவங்களுக்கெல்லாம் திருமண அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. காதல் வரக்கூடிய ஆண்டாகவும் இந்த ஆண்டு இருக்கும். ரெண்டாம் இடத்தை குரு பார்த்தாலே வாழ்க்கை துணை யார் என்பதை அடையாளம் காட்டக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஆகவே அப்படிலாம் ஒன்றும் பெரிய கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் இல்லாமல் ஒரு சாதகமான சில பல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு தாங்க விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. ராசிநாதன் முதல் ஆறு மாதம் கொஞ்சம் ஒரு மாதிரி நீச்ச நிலைமையில் இருக்கிறனால எதையும் நினச்சி பயப்படக்கூடிய தன்மைகள் உண்டு. அதாவது சில நேரத்தில் சொல்லுவோம், அதாவது கயிறுன்னு மிதிக்கவும் முடியல, பாம்புன்னு தாண்டவும் முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. வழியில் பாதையில் போகும்போது ஒரு கயிறு மாதிரி பாம்பு மாதிரி ஒன்று கிடக்குதான். கயிறுன்னு தெரிஞ்சால் மிதிச்சுக்கிட்டு போயிடலாம், பாம்புன்னு தெரிஞ்சால் தாண்டிட்டு போயிடலாம். ரெண்டுக்குமே பயமாக இருக்குது, மிதிக்கவும் இந்த பயமாக இருக்குது, தாண்டவும் பயமாக இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல. இதுதான் வந்து ராசிநாதன் நீச்சமாக இருக்கக்கூடிய தன்மையில் வீட்டில் என்ன முடிவெடுக்கிறது, தொழிலில் என்ன முடிவெடுக்கிறது, காசு பணத்தில் என்ன முடிவெடுக்கிறது, யாருக்கு என்ன பதில் சொல்கிறதுன்றதில் கொஞ்சம் தயக்கமாக இருப்பீங்க. முதல் ஆறு மாதம் கடன் வாங்கிடாதீங்க. கிரெடிட் கார்டு உபயோகப்படுத்துறதுல ரொம்ப கவனமாக இருங்க. மாமன் மச்சானுக்காக நான் செஞ்சேன் கெஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஒன்று நட் ஃப்ரெண்ட்ஷிப்புன்னா அப்படியே வயெல்லாம் பல்லாயிடும் உங்களுக்கு. அந்த ஃப்ரெண்டுக்கு அதை செஞ்சேன் இதை செஞ்சேன், சரியான நேரத்தில் ஃப்ரெண்டு காலை வருவார். அதனால் காசு பண விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு விருச்சிகராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. அதை தவிர்த்து மிகப்பெரிய சோதனைகள் எதுவும் இல்லாத நல்ல ஆண்டாகவே அமைந்திருக்கிறது இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விருச்சிகராசிக்காரர்களுக்கு. தனுசு தனுசு ராசிக்காரர்களுக்கு அற்புதமான ஆண்டு இந்த ஆண்டு. அதுவும் ஜூன் மாதத்துக்கு பிறகு தான், மே மாதத்துக்கு பிறகுனே சொல்லுவேன். மே மாதத்திற்கு பிறகு உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய ராசியை ஏழாம் இடத்திலிருந்து உட்கார்ந்து பார்க்க போகிறார். குரு தன்னுடைய ராசியை தானே பார்ப்பது என்பது மிகப்பெரிய யோக பலன்களை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. இப்போது மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி நான்காம் இடத்துக்கு அர்த்தாஷ்டம சனியாக போகிறாருங்களே ஐயா, அது எதனா பிரச்சனைகளை கொடுக்குமான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. மூணாம் இடத்திற்கு திரும்ப ராகு வந்துடுறார். அப்போ மூன்று ஒன்பதாம் இடங்களில் ராகு அமர்வது என்பது அர்த்தாஷ்டம சனியுடைய பலன்களை குறைக்கக்கூடிய ஒரு தன்மை. ஆக ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய மே மாதத்திற்கு பிறகு கடைசி முதல் நாலு மாதம் கொஞ்சம் சிக்கல். முதல் நாலு மாதம் கடனை உடனே வாங்கி சமாளிக்க வேண்டிய அமைப்பு இருக்கும். இது இடங்க இது இடங்களில் அதாவது வேலை போன்ற அமைப்புகளில் கொஞ்சம் சிக்கல்கள் இருக்கத்தான் செய்யும். ஏதாவது பொருளாதார கஷ்டங்கள் இருக்கும். தொழில் நல்லா இருக்காது, வேலை நல்லா இருக்காது, கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் தலையை தூக்குற மாதிரி இருக்கும். ஆனாலும் என்ன இருந்தாலும் மே மாதத்திற்கு பிறகு ராசியை குருபார்க்க போவது தாராளமான பண வரவுகளை தனலாபங்களை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை, எதையும் சமாளிக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. அதாவது இந்த வருஷத்தின் பிற்பகுதியில் மாசமான இதுதான் வருமானம், அந்த வருமானமே போதும். இப்போ ஜிக்ஜாக்காக இருக்குது பார்த்தீங்களா, ஜான் யாருன்னா முளம் வழுக்குது அப்படிங்கிற மாதிரியான கதையில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு எல்லாம் நிறைவாக ஒரு நிரந்தரமான டெம்பரவரியாக இருக்கிறவங்க பெர்மனெண்ட் ஆகிறது, தற்காலிக அமைப்புகளில் போய்கிட்டு இருக்கிறவங்க, ஒரு அரசு வேலையிலே தற்காலிக வேலை போய்கிட்டு இருக்கேன், அரசு வேலை கிடைக்கல, எந்த வேலையுமே கிடைக்க மாட்டேங்குது, கிடைச்ச வேலை நிம்மதியாக இல்லை, சம்பளம் சரியாக இல்லை, சம்பளமே வரல, இந்த மாதிரியான சோதனைகளோடு இருக்கக்கூடிய அனை அனைவருக்குமே ஐந்தாவது மாதத்திற்கு பிறகு குறிப்பாக ஜூன் மாதத்திலிருந்தே நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. ஏழாம் இடத்துல குரு பகவான் வந்தாலே திருமண வாழ்க்கை நல்லாயிருக்கும், காதல் வாழ்க்கை நல்லாயிருக்கும், காதலன் காதலி உறவுகள் வரும், நட்பு காதலாக மாறக்கூடிய அமைப்பு உண்டு, ப்ரப்போசல் வரும். இளைய பருவத்தினருக்கு ஏழாம் இடத்துல குரு வந்தாலே யார் வாழ்க்கை துணைவர்னு அடையாளம் தெரியும். ஒரு ஃப்ரெண்டையே வந்து லவராக மாற்றிக்கிறதுக்கான வேலையெல்லாம் பண்ணுவீங்க. தைரியமாக போய் உங்களுடைய விருப்பத்தை ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் இருவருமே ஒருவருக்கொருவர் அப்படியே ஒரு எதிர்பாலினத்தவர் மீது ஈர்ப்பு வந்து உங்களுடைய விருப்பத்தை தெரிவித்து நேர்மையான முறையில் விருப்பத்தை தெரிவித்து சம்மதத்தை வாங்குவீங்க. ஆக என்னென்னா வாழ்க்கை துணைவர் யார் என்பது இளைய பருவத்தினருக்கு கிடைக்கக்கூடிய தெரியக்கூடிய ஒரு நல்ல அமைப்பில் இருக்கக்கூடிய அருமையான நல்ல வருஷமாகவே அந்த வருஷம் இருக்குதுங்க. பெரியவர்களுக்கு சின்னவங்களை பார்த்து இன்றைக்கி சந்தோஷம் வரும். வீட்டில் மங்கள காரியம் ஏற்படும். பெண்ணுக்கோ பிள்ளைக்கோ கல்யாணம் பண்ண முடியும். தொழில் இது வரைக்கும் வியாபாரத்தில் இருந்தவங்களுக்கு போட்டியாளர்கள் இருந்தவங்க, ஆனால் ஆறாம் இடத்துல குரு இருந்தது, இது வரைக்குமே அப்படிலாம் ஒன்றும் நல்லா நடக்கலை. போட்டிகள், கடன் தொல்லைகள் இது போன்றவைகள் தான் தனுசு ராசிக்காரர்களுக்கு இருந்தது. அவைகளெல்லாம் மே மாதத்திற்கு பிறகு அப்படியே மாறக்கூடிய தன்மை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உண்டு. ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ராசிநாதன் குரு ஏழாம் இடத்திற்கு மாறி ராசியை பார்க்க போவது உள்ளமும் உடலும் உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய ஒன்று. உடம்பு உறுதியாகும். உடம்பு உறுதியாகும்னா நோய் தீரும், மனசு உற்சாகமாகும், கடன் தீரும். கடன், நோய், வம்பு, வழக்கு, எதிரி, அசிங்கம், கேவலம் போன்ற அத்தனை அமைப்புகளையும் தவிர்க்கக்கூடிய அமைப்பில் ஏழாம் இடத்துல குரு பகவான் வந்து உட்கார்றதுனால தனுசு ராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள் எதுவும் இருக்காதுங்க. முதல் நாலு மாதங்கள் ஏதாவது அப்படி இப்படி தாங்க இருக்கும், வழக்கு வம்படி போன்றவைகள் இருக்கும். ஆனால் அது எல்லாத்தையும் சமாளித்து பிற்பகுதி எட்டு மாதங்கள் நன்றாக இருக்கக்கூடிய, எல்லாம் நிறைவாக இருக்கக்கூடிய, பிறரிடமிருந்து உதவிகள் கிடைக்கக்கூடிய, நல்ல அறிமுகங்கள் இருக்கக்கூடிய, அந்தஸ்து உயரக்கூடிய, அனைத்தும் கிடைக்கக்கூடிய நல்ல ஆண்டாக அமைந்திருக்குங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புத்தாண்டு தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்கும்.